ஒரு நாள் ரொம்ப வேகமாக காற்றடிக்கும் போது செடியில் இருந்த ஒரு பூ பறந்து வந்து தரையில் விழுந்துடுது. அந்த பக்கமாக ஒரு சாமியை வந்து ஊர்வலமாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ அந்த சாமியை பார்த்து இந்த மலர் கேட்குது, கடவுளே நான் உன் காலடியில் வந்து சேரணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்படி தரையில் வந்து விழுந்துட்டேன் அப்படின்னு. பக்கத்துலேயே செடியில் இருந்த ஒரு பூ கீழே தரையில் விழுந்த பூவை பார்த்து கேலி பேசுது, நீ தான் தரையில் விழுந்துட்டியே, அதுக்கப்புறம் நீ எப்படி சாமிக்கிட்ட போய் சேர முடியும் அப்படின்னு. திரும்பவும் வேகமாக காற்றடிக்கும் போது அந்த தரையில் இருந்த பூ போயிட்டு அந்த சாமிக்கிட்ட போய் விழுந்துடுது, சாமியோட காலடியில் போய் விழுந்துடுது. இந்த செடியில் இருந்த மலருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. மறுநாள் ஒரு சவத்தை வந்து ஊர்வலமாக கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ திரும்பவும் வேகமாக காற்றடிச்சிது. இந்த செடியில் இருந்த மலர் பறந்து சவத்தில் போயிட்டு விழுந்துடுச்சு. உடனே அந்த சவத்தில் விழுந்த மலர் வந்து நினச்சி பார்த்துச்சு, நேற்று வந்து நம்ம அந்த பூவை கேலி பேசினோம், அதனால தான் நமக்கு இந்த நிலையோ அப்படின்னு. கொஞ்ச நேரத்தில் அந்த சவத்தை வந்து மயானத்துக்கு கொண்டு வராங்க. மயானத்துக்கு கொண்டு வந்துட்டு அங்கே இருக்க ஹரிச்சந்திரன் கிட்ட வந்து இறக்கி வைக்கிறாங்க. இறக்கி வச்சுட்டு அவங்க மற்ற வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இந்த சவத்தில் இருந்த மலர் வந்து அந்த ஹரிச்சந்திரனை பார்த்து அழுவுது. நேற்று நான் அந்த மலரை வந்து கேலி பேசினால இன்றைக்கி இந்த நிலை, நான் வந்து என் தப்பை உணர்ந்துட்டேன் அப்படின்னது. உடனே வேகமாக காற்றடிக்குது. அந்த காற்றடித்த உடனே அந்த சவத்தில் இருந்த மலர் அங்கே இருக்க ஹரிச்சந்திரன் அவரோட காலடியில் போய் அந்த மலர் விழுது. உடனே அந்த மலருக்கு சந்தோஷம் தாங்கலை. ரொம்ப நன்றி இறைவான்னு சொல்லும் போது அந்த ஹரிச்சந்திரன் சொல்கிறாரு, நீ வந்து கேலி பேசுறதுனால சவத்தில் விழுந்த, தப்பை உணர்ந்தனால இப்போ வந்து என் காலடியில் சேர்ந்த அப்படின்னு. அதுதான் யாரும் யாரையும் பார்த்து கேலி பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நமக்காக என்னவோ அந்த வாழ்க்கையை நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம வாழ்க்கை எப்பவுமே சிறப்பாக இருக்கும். அன்புடன் டிஆர்.